இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஷ்மீரி மிளகாய்த்தூள் சூப்பராக வீட்டிலே எப்படி பொடிக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம எப்படி தான் வகை வகையாக சமைச்சாலும் எது கலர்ஃபுல்லாக இருக்கோ அதை தான் வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கணும், அதை ரொம்ப விரும்புவோம் எல்லாருமே, கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதனால் இப்போ ரொம்ப புழக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த காஷ்மீரி மிளகாய். ஏன் இது ரொம்ப அப்படி ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து காரம் அதிகம் இருக்காது, கலர்ஃபுல்லாக இருக்கும். அதனால தாங்க. இதை எப்படி வீட்டிலேயே நம்ம செய்யலான்னு பார்க்கலாம். கடையில் வாங்கினீங்கன்னா 100 கிராமுக்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு விலை இருக்கும். 76, 80 அந்த மாதிரி அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லை, அது எந்த அளவுக்கு கலப்படம் இல்லாதது அப்படிங்கிறது தெரியாது, நம்ம தெரியாமையும் சொல்லவும் கூடாது. அதனால தான் நம்ம வந்து வீட்டிலேயே செஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு ஒரு திருப்தி இருக்கும் இல்லையா? அப்போ வெயில் இருந்தாலும் வெயில் இல்லாட்டியும் எப்படி நம்ம மழைக்காலத்தில் கூட நம்ம வந்து பொடி பண்ணிக்கலாம். அது எப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாய். இது வந்து நான் வந்து 1 கிலோ 180ன்னு ரோடு சைடில் வந்து பெரிய வண்டியில் போட்டு விற்றாங்க. ஹஸ்பண்ட் வாங்க வேண்டாம்னு சொன்னாங்க. ஆனால் விலை ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதனால தான் சரி வாங்கலான்னு வாங்கினேன். ஆனால் ஒரு டவுட்டோடு தான் வாங்கினேன், இவ்வளோ கம்மியாக இருக்கே நல்லா இருக்குமோ என்னமோ. ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. இது எல்லாத்தையும் இப்போ சுத்தப்படுத்தி எடுத்துக்கிட்டேன். சில பேர் காம்போடு போட்டு அரைப்பீங்க, நான் காம்பெலாம் க்ளீன் பண்ணிட்டு தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா வெயில் இருந்துச்சுன்னா நல்லா வெயிலில் போட்டு காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்படியே நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த மிளகாய் வாங்கும்போது ஒரு நமுத்து போன மாதிரி தான் இருக்கும். வெயிலில் போட்டு ஒரு காலை வெயிலே போட்டுருங்க. ஒரு 10 மணிக்கே போட்டிங்கன்னா சாயந்தரம் 4 மணிக்கே தான் எடுத்து அரைச்சிடணும். திரும்பி எடுத்து வச்சுட்டு மறுநாள் அரைப்போன்னு பார்த்தீங்கன்னா திரும்பி நமுத்து தான் போவோம். திரும்பி வெயிலில் காய வச்சு தான் நீங்கள் அரைக்கணும். இருந்துச்சுன்னா நல்லா இந்த மாதிரி நீங்கள் காலையில் 10 மணிக்கு போட்டு ஒரு 4 மணிக்கு எடுத்தாலே நல்லா மொறு மொறுன்னு வந்துடும், சூப்பராக காஞ்சிரும். இதே மழைக்காலம் இல்லை எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலே இருக்காது அப்படின்னு சொல்கிறவங்க வெறும் வாணலியில் மிதமான சூட்டில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அதாவது அந்த கிறிஸ்பியாக வரணும், அந்த மாதிரி வறுத்தா போதும். கருகி போகக்கூடாது, கலர் மாறக்கூடாது, இது ரொம்ப முக்கியம். லேசாக வறுத்து லேசாக சூடு பதம் வந்தால் போதும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வறுத்து எடுத்து நீங்கள் வந்து பொடி பண்ணிக்கலாம். அந்த மிக்சியில் நீங்கள் போடும்போது இந்த வறுக்கிறத மட்டும் கொஞ்சம் ஆறினவுடனே, ரொம்ப ஆற வைக்க வேணாம், கொஞ்சம் ஆறினவுடனே வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா நான் வெயில் காலத்தில் வந்து சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு காய வச்சு எடுத்துட்டேன். அதை நம்ம தொட்டு பார்க்கும்போதே தெரியும். இந்த காஷ்மீரி மிளகாய் பார்த்திங்கன்னா லேசாக ஒரு சுருண்டு சுருண்டு இருக்கும், சாதாரண மிளகாய் மாதிரி இருக்காது. இப்போ இதில் இருக்குது பார்த்தீங்களா எடுத்த விதை, இதை பார்த்திங்கன்னா நான் வந்து விதை பாகிறதுக்கு நான் எடுத்து வச்சுக்க போகிறேன். இது வெயிலில் காய வச்சதுனால இந்த விதையை பயன்படுத்துகிறேன். இதுவே நீங்கள் வந்து வறுத்து பயன்படுத்துகிறதா இருந்தால் விதையை வந்து நீங்கள் வறுக்கிறதுக்கு முன்னாடியே விதைக்கிற விதையை 2-3 மிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. வறுத்த அந்த மிளகாய் வந்து நம்ம விதைக்காக பயன்படுத்தக்கூடாது.
அப்போ பார்த்திங்கன்னா நிறையா இருந்துச்சு. நான் எல்லாத்தையும் வந்து தேவையானதை மட்டும் எடுத்துகிட்டு பாக்கியெல்லாம் இதோடய சேர்த்துட்டேன். அதே மாதிரி நீங்கள் மிளகாய் காய வைக்கும்போதே பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான அரைக்க போகிற அந்த பொடிக்க போகிற மிக்சி அதையும் நான் காய வச்சுக்கோங்க. நம்ம எதில் எடுத்து வைக்க போகிறோமோ பாத்திரம் அதையும் நல்லா காய வச்சு வெயிலில் எடுத்து வச்சுக்கோங்க. எந்த மிக்சி எந்த ஜார் வந்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமோ அதனால் அந்த பிளேடு உங்களுக்கு தெரியும் இல்லையா, உங்கள் மிக்சியோட பிளேடு, அதை வந்து நீங்கள் வந்து நல்லா பொடியாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா நிறையா குவான்டிட்டி அரைக்கிறீங்கன்னா மிஷின்லேயே கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அப்படிங்கும்போது நம்ம மிக்சிலே வீட்டிலே சூப்பராக அரைச்சி எடுத்துக்க முடியும். இப்போ பாருங்கள், சூப்பராக அரைஞ்சிருச்சு. நான் இந்த மாதிரி தான் வச்சுக்க போகிறேன். இப்போ உங்களுக்கு நான் சலிச்சு வேணால் காட்டுறேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்குது இல்லையா, அப்போ வந்து வேணும் அப்படின்னா நம்ம சலிச்சும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதே மாதிரி மற்ற எல்லாத்தையும் போட்டு ஃபுல்லாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா எனக்கு நல்ல லாபம். அதுவும் 180 ரூபாய்க்கு இந்த மிளகாய் கிடைக்கவே கிடைக்காது. நான் அன்றைக்கி வந்து ரோட் சைடில் வந்து 180ன்னு சொல்லும்போது நான் வந்து ஆச்சரியப்பட்டு தான் நான் வந்து போய் பார்த்தேன். மிளகாய் நல்லா இருக்காதோ நல்லா இருக்குமோ அப்படின்னு ஒரு டவுட்டில் போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல மிளகாய்ங்க, சூப்பராகவே இருந்துச்சு. அது வந்து சண்டே சண்டே தான் அந்த இது வந்து வண்டி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு டைம் பார்த்தேன், வாங்கிட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்ச மிளகாயோட இப்போ நான் சேர்த்துருக்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கின காஷ்மீரி மிளகாய். இப்போ ரெண்டுக்கும் கலர் வித்தியாசம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து கலர் கலந்துருக்க மாதிரி தான் எனக்கு வந்து தெரியுது. நம்மளோட ஒரிஜினல் மிளகாய் வந்து இப்படி இருக்குது. இதே கடையில் வாங்கினது பாருங்கள், ஒரு கேசரி கலர் கலந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறேன் நான். அது என்னன்னு தெரியலை, நமக்கு தெரியாமையும் சொல்லக்கூடாது இல்லையா. ஆனால் என்னன்னு தெரியலை, எனக்கு வந்து அதில் கலப்படம் செஞ்சுருக்க மாதிரி தோணுது. இப்போ இது வந்து கொஞ்சம் நைஸாக வேணும் உங்களுக்கு, இன்னும் நைஸாக வேணும்னா நீங்கள் நல்லா சலிச்சிட்டு நல்லா பொடி ஜல்லடையில் சலிச்சுக்கோங்க. இது நான் கொஞ்சம் பெரிய ஜல்லடையில் தான் சலிச்சிருக்கேன். பொடி ஜல்லடையில் சலிச்சிட்டு அப்படியே சலிச்ச கசடு எல்லாத்தையும் திரும்பி சின்ன ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது ரொம்ப சின்ன ஜாரில் போட்டால் அரையாது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா அந்த மிளகாய்த்தூள், அதுலேருந்து 2 ஸ்பூன் எடுத்து போட்டு இதையும் சேர்த்து நல்லா திரும்பி அரைச்சிக்கோங்க. அப்போ குவான்டிட்டி நிறையா ஆகிறதுக்காக சொன்னேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டு இதோட சேர்த்துக்க வேண்டியது தான். இல்லைன்னா இதை மட்டும் இந்த கசடை மட்டும் கூட நீங்கள் வேறு எதுக்காகவும் பயன்படுத்திக்கலாம். அப்போ ரொம்ப சூப்பராக நம்ம வீட்டிலேயே வந்து பொடிச்சு எடுத்தாச்சு. இதில் எத்தனை நன்மைகள் பாருங்கள். ஒன்று, நல்லா சுத்தம் பண்ணிட்டு நம்ம ஆரோக்கியமாக அது வந்து பொடிச்சு எடுத்துட்டோம். ரெண்டாவது, இதுலேருந்து விதைக்கான விதைகள் நம்மளால் எடுத்துக்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளோட பணம் வந்து லாபம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் கலர் கலப்படம் எதுவும் இல்லாமல் இருக்கும். இவ்வளோதும் நமக்கு நன்மைகள் கிடைக்கிது. அப்போ எல்லாருமே வந்து இது மாதிரி வீட்டில் பொடிச்சுக்கிட்டிங்கன்னா நிறையா குவான்டிட்டியும் இருக்கும். அதாவது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 1 கிலோ மிளகாய் வாங்கி பொடிச்சிங்கன்னா ஒரு 800 850 அந்த அளவு குவான்டிட்டி இருக்கும் நமக்கு. அப்போ எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.